நாங்கள் இவ்விடத்திலே அநேக காரியங்களை இன்றைய தினத்திலே கற்றுக்கொள்ள இருக்கிறோம். கற்றுக்கொள்கிற ஒவ்வொன்றும் எங்கள் வாழ்விலே பயனுள்ளதாக அமையும். அதன் மூலமாக நாங்கள் தெய்வ ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நீர்தானே அப்போ எங்களுக்கு கிருபை வேண்டும் என்று உம்மிடத்திலே மன்றாடி கேட்கிறோம். அப்போ நாங்கள் நிகழ்ச்சிக்குள்ளாக கடந்து சொல்லியிருக்கிறோம். எங்களோடு கூட இருங்க. எங்களை தாழ்த்தி உமது கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். மீ பிரேசுமில் ஜெபங்கள் நல்ல பிதாவே, ஆமென்.
அண்ணா, நாள் ஒன்று சொல்லித்தாங்கண்ணா.
சொல்லுங்க அண்ணாச்சி.
ஆ ஆ கிறிஸ்துவை அறிந்து
நாள் ஒன்று, கிறிஸ்துவை அறிந்து நறுமணம் வீசு.
நறுமணம் வீசு.
வசனம் படிக்கலாமா?
படிக்கலாம்ண்ணா.
வசனம் படிக்கலாமா? சரி சொல்லுங்க. கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும்
கிறிஸ்துவுக்குள் எப்பொழுதும் எங்களை வெற்றி சிறக்க பண்ணி எல்லா இடங்களிலேயும் எங்களை கொண்டு அவரை அறிகிற
எங்களை கொண்டு அவரை அறிகிற அறிவின் வாசனையை
அறிவின் வாசனையை வெளிப்படுத்துகிற
வெளிப்படுத்துகிற தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
தேவனுக்கு ஸ்தோத்திரம்.
2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம்.
2 கொரிந்தியர் 2ஆம் அதிகாரம் 14வது வசனம். யாருக்கெல்லாம் தெரியும்? வாங்க வாங்க வாங்க.
சேர்ந்து சொல்லுங்க.
Very good. அண்ணா கூட்டிட்டு போங்களேன். ஹெலிகாப்டர்லையா? ஆ
ஹெலிகாப்டர்ல போறோம்.
வாங்க அண்ணா. ஓகே ஓகே ஓகே, வாங்க வாங்க.
ஹெலிகாப்டர்
போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க. ஆ வாங்க வாங்க. ஆ ஹெலிகாப்டர் வாங்க. பின்னாடி போங்க, பின்னாடி போங்க அண்ணா, பின்னாடி போங்க, போங்க போங்க. போ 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 போ. அண்ணா சிங்கப்பூர் வரைக்கும் போயிட்டு வாங்க. போங்க போங்க. ஏ இருங்க, என்ன என்ன பைலட் இவரு. போ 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 போ. மெதுவா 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 மெதுவா. வா, வந்தாச்சா? ஓகே ஓகே அண்ணா, நாள் ஒன்றுக்கான பாட்டு சொல்லி தருவீங்களா? ஓகே சொல்லித்தாங்கண்ணா.
பாடல் 2, சாரோனின் இந்த நோக்க பாடலை இப்போது நாம் கற்றுக்கொள்வோம்.
ரோஜாவாய் பள்ளத்தாக்கில் லீலியாய் உள்ளத்தில் இயேசுவையே அறிந்து வாசம் வீசுவோம். சாரோனின் ரோஜாவாய் பள்ளத்தாக்கில் லீலியாய் உள்ளத்தில் இயேசுவையே அறிந்து வாசம் வீசுவோம். கிறிஸ்துவுக்குள் எப்போதும் வெற்றி பெற செய்வதால் கிறிஸ்துவின் வாசனையாய் நேசத்தோடே வாழுவோம். கிறிஸ்துவுக்குள் எப்போதும் வெற்றி பெற செய்வதால் கிறிஸ்துவின் வாசனையாய் நேசத்தோடே வாழுவோம். சாரோனின் ரோஜாவாய் பள்ளத்தாக்கின் லீலியாய் உள்ளத்தில் இயேசுவையே அறிந்து வாசம் வீசுவோம். சாரோனின் ரோஜாவாய் பள்ளத்தாக்கின் லீலியாய் உள்ளத்தில் இயேசுவையே அறிந்து வாசம் வீசுவோம். ரொம்ப அழகா பாடுறீங்க. இப்போ ஒரு முறை கூட சத்தமாக பாடுவோம். இதற்கான செய்கையை இயக்குநர்கள் சொல்லித் தருவார். சாரோனின் ரோஜாவாய் பள்ளத்தாக்கின் லீலியாய் உள்ளத்தில் இயேசுவையே அறிந்து வாசம் வீசுவோம். சாரோனின் ரோஜாவாய் பள்ளத்தாக்கின் லீலியாய் உள்ளத்தில் இயேசுவையே அறிந்து வாசம் வீசுவோம். கிறிஸ்துவுக்குள் எப்போதும் வெற்றி பெற செய்வதால் கிறிஸ்துவின் வாசனையாய் நேசத்தோடே வாழுவோம். கிறிஸ்துவுக்குள் எப்போதும் வெற்றி பெற செய்வதால் கிறிஸ்துவின் வாசனையாய் நேசத்தோடே வாழுவோம். சாரோனின் ரோஜாவாய் பள்ளத்தாக்கின் லீலியாய் உள்ளத்தில் இயேசுவையே அறிந்து வாசம் வீசுவோம். சாரோனின் ரோஜாவாய் பள்ளத்தாக்கின் லீலியாய் உள்ளத்தில் இயேசுவையே அறிந்து வாசம் வீசுவோம்.